இது இன்றைய காளான். காளான் நல்லா இருக்குது. இன்னைக்கு ஒரு காளான் கீழே விழுந்துருச்சு. மண் போடாத எடுக்கணும். அது மண்ணுன்னா அது குழம்பு வைக்கிறது, சாப்பாடு செய்யக்குள்ளேயோ மண் வந்துடும். அதனால் அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவு காளான் வரலாம். ஆனால் ஒரு 3 குத்து இருந்தது. காளான் நல்லா இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், எடை போட்டாச்சு. காளான் ஒரு 240 கிராம் வந்தது. அவ்வளோதான் இன்றைக்கி காளானே. இது கேட்டிருக்கிறாங்க, கொண்டு போய் கொடுக்க வேண்டியது தான். நன்றி.